Praise Lord. இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துதலும் ஸ்தோத்திரமும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துதலும் ஸ்தோத்திரமும். நம்ம வாரம் ஒரு மிஷினரி பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வாரம் ஒரு மிஷினரி நம்ம பார்த்ததில் இந்த வாரமும் ஒரு மிஷினரியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மிஷினரினுங்கிறவங்க கிறிஸ்துவ நற்செய்தியை ப நிறையா இடத்துல பிரபலப்படுத்துவதற்காகவும் நிறைய இடத்துல சேவையும் செஞ்சு மக்களுக்கு சேவையை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்க கல்வி, மருத்துவம், சமூக சேவை இது மாதிரி எல்லா துறைகளிலும் மக்களுக்கு உதவி உதவி உதவினதுக்காக சிறப்பாக அவங்க வந்து தெரியுறாங்க நமக்கு. இவங்களோட சேவை வந்துட்டு நிறையா பேர்த்தோட வாழ்க்கையை கூட மாற்றி மாற்றியதோடு அதே மாதிரி கிறிஸ்துவ நம்பிக்கையையும் அவங்களுக்கு வந்துட்டு நிறையா நிறையா பேர்த்துக்கு பரப்புவதில் முக்கிய பங்காக இருந்துச்சு. இந்தியாவிலும் கிறிஸ்துவ மிஷினரிகள் வந்துட்டு நிறையா தாக்கத்தை ஏற்படுத்துவதில் முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது மருத்துவ சேவை செய்த மங்கை அப்படின்னுங்கிற தலைப்பில் டாக்டர் ஐடா சோஃபியா ஸ்கடர் அப்படின்னுங்கிறவங்கள பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவங்கள பற்றி நம்ம ஒரு ஆறு தலைப்பில் பார்ப்போம். அவங்களோட குடும்ப பின்னணியும் கிறிஸ்துவ அடிப்படையும் நம்ம பார்த்தோம்னா, ஐடா ஸ்கடர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டு அமெரிக்காவில் மிஷினரி குடும்பத்தில் தான் பிறந்தாங்க. அவங்க ஐடாவின் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக இந்தியாவில் கிறிஸ்துவ மிஷினரி பணியில் தான் ஈடுபட்டிருந்தாங்க. அவங்களோட தந்தை பெயர் வந்து டாக்டர் ஜான் ஜான் ஸ்கடர். இந்தியாவில் மருத்துவ சேவை செய்த கிறிஸ்துவ மிஷினரியாக தான் இவரும் இருந்தார். ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு அவங்க அப்பாவும் கிறிஸ்துவ மிஷினரியாக இருக்கிறாங்கனால சின்ன வயசுலேயே கிறிஸ்துவ மிஷினரியாக போகிறதுல அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை. சிறு வயதிலிருந்தே அவங்க வந்துட்டு இந்தியாவுக்கு அவங்க வந்து வரல, ஃபாரினில் தான் அவங்க வந்து இருந்தாங்க. இந்தியாவில் அவங்க வந்து சில ஆண்டுகள் இருந்தபோது நிறைய இந்திய மக்கள் படுற கஷ்டம் அதெல்லாம் பார்த்துமே அவங்களுக்கு வந்துட்டு மிஷினரியாவோ இல்லை மருத்துவ பணியிலையோ போய் ஈடுபடுறதுக்கு அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை. ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு கடவுளின் அழைப்பு ஒரு டைம் வந்துச்சு. அதுதான் அவங்களோட வாழ்க்கையோட திருப்பு முனையாகவும் இருந்துச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு தொண்ணூறில் அவங்களோட தந்தையின் உடல்நிலை மோசமானதுனால அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. அப்போ வந்துட்டு அவரோட தந்தை வந்து இறந்துருவாங்க. ஒரு நாள் நைட்டு வந்துட்டு மூன்று வெவ்வேறு குடும்பங்களை சேர்ந்த மூன்று கர்ப்பிணி பெண்கள் மருத்துவ சேவைக்காக அவசரமாக வந்தாங்க. ஆனால் அவர்களுக்கு பிரசவத்தின் போது தீவிர உடல்நிலை பிரச்சனைகள் இருந்தனால அவர்களின் குடும்பத்தர் வந்துட்டு ஆண் மருத்துவர்கிட்ட மருத்துவ உதவியை ஏற்ற மறுத்தனர். அதனால் ஏனெனில் அவர்கள் சமூகமாக இதை வந்து அனுமதிக்காமல் இருந்ததுனால அவங்க வந்துட்டு மறுத்தாங்க. ஆண் மருத்துவர் நாங்கள் வந்து மருத்துவம் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்தாங்க. அவர்கள் நீ ஒரு பெண், நீ மருத்துவர் என்றால் த நாங்கள் உன்னிடம் சிகிச்சை பெறலாம் என்று சொன்னாங்க. ஆனால் அந்த நேரத்தில் ஐடா வந்து ஒரு மருத்துவர் கிடையாது. அதனால் அவங்களால வந்து உதவு உதவி செய்ய முடியல. அவங்களுக்கு அடுத்த நாளே ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் காலையிலேயே அந்த மூன்று பெண்களுமே இறந்துட்டாங்க அப்படிங்கிற அதிர்ச்சி அவங்களுக்கு வந்து இருந்துச்சு. அந்த செய்தியை கேட்டதும் அவங்களுக்கு வந்து ரொம்பவே பாதிச்சு, அவங்களோட மனசு வந்து ரொம்பவே பாதிச்சு. நான் அவற்றில் ஒருவராவது காப்பாற்றியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கவலைப்பட்டாங்க. அந்த மனவேதனை தான் அவங்கள வந்துட்டு திரும்ப போய் மருத்துவம் கற்க கற்கிறதுக்கு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு தூண்டுதலாக அவங்களுக்கு வந்து இருந்துச்சு. இந்திய மக்களுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணிக்கவும் தூண்டிச்சு.
இது வந்துட்டு கடவுளின் அழைப்பு அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு மருத்துவ மிஷினரியாக அவங்க வந்து அப்போ தீர்மானித்தது தான் அவங்க வந்து மருத்துவராக ஆகணும் அப்படின்னு சொல்லி தீர்மானித்தது. கிறிஸ்தவ சேவையாக அவங்க மருத்துவம் செஞ்சது. அவங்க வந்துட்டு கார்னல் மெடிக்கல் காலேஜ் யூஎஸ்ஏல வந்துட்டு மருத்துவம் படிக்க தீர்மானித்தாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் மருத்துவராக பட்டம் பெற்றதுக்கப்புறம் மகளிர் மற்றும் குழந்தைகளுக்காக மருத்துவ சேவையை வழங்க இந்தியாவுக்கு திரும்ப வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் இதன் விளைவாகவே அவங்க வேலூரில் சிறிய மருத்துவ மையம் ஒன்றை தொடங்கினார். அவர் மருத்துவ சேவை மூலம் கிறிஸ்து கிறிஸ்துவத்தின் கருணை மற்றும் அன்பை செயல்படுத்த முயன்றார். மார்க்கில் பன்னெண்டு முப்பத்தி ஒன்றில் சொல்லப்பட்டபடி love thy neighbour as thy thyself, நீங்கள் உங்களை நான் லவ் பண்ணுறது போல் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்லியிருக்காரு. அதை தான் அவங்க வந்துட்டு அவங்களோட வாழ்க்கையில் செயல்படுத்தினாங்க. கிறிஸ்துவ மிஷினரி பணியில் அவங்க வந்து செஞ்சது வந்துட்டு இந்தியாவில் பெண்கள் மருத்துவ பெண் பெண்கள் மருத்துவ உதவி பெற முடியாத நிலையை மாற்றுறதுக்காக கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் வேலூரில் வந்துட்டு அவங்க வந்துட்டு ஆரம்பித்தாங்க. இது வந்து பெண்களுக்கு மருத்துவம் கற்பிக்கும் முதல் கல்லூரி ஒன்றாக இருந்தது. இந்தியாவிலேயே வந்துட்டு பெண்களுக்கு மருத்துவம் கற் கற்பிக்கக்கூடிய முதல் கல்லூரியாக இருந்துச்சு. மகளிர் மருத்துவதற்காக கடவுள் அழைத்தார்னுங்கிறத அவங்க வந்து உணர்ந்து அவரது நோக்கம் இந்திய பெண்களை மருத்துவர்களாக உருவாக்கி மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவத்தில் முன்னேற்றம் காண செய்தலாக தான் இருந்துச்சு. கடவுள் மனிதரை நேசிக்க சொன்னார் என்பதை உணர்ந்து அவர் சிறுபான்மையினரும் ஆதரவற்றவர்களும் மருத்துவ சேவை பெற வேண்டும் என்று செயல்பட்டார். அவர் இந்தியாவில் முதல் முறையாக ரேடியம் சிகிச்சை, ஹீமோதெரப்பி போன்றவற்றை அறிமுகம் செய்தார். சிஎம்சி வேலூர் இன்று கிறிஸ்துவ மிஷனரி மருத்துவ சேவையின் முன்னோடியாக விளங்குகிறது. அவர் மருத்துவ சேவையை மனிதநேயமாக மட்டுமல்லாமல் கடவுளின் பணியாகவும் உணர்ந்து செயல்பட்டாங்க. அவங்க வந்துட்டு ஐடா ஸ்கேடர் வந்து மருத்துவராக இருக்க அவங்க முதல்ல வந்து யோசிக்கவே இல்லை. ஆனால் கடவுள் அவங்க சேவைக்காக அழைத்திருந்தாங்க. அவங்க அன்பாகவும் அர்ப்பணிப்பாகவும் விசுவாசத்தோடு தான் அதை வந்து செஞ்சாங்க. நம்மளோட ஒவ்வொரு செயல்லையுமே நம்ம வந்து கடவுளின் மகிமையை வந்து பிரதிபலிக்கணும். ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தி ஒன்றில் நீங்கள் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் கடவுளின் மகிமைக்காக செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு ஏசப்பா. அதைத்தான் அவங்க வந்துட்டு அவங்க அழைப்பை ஏற்று அவங்களோட வாழ்க்கையில் வந்து செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மே முப் இருபத்தி மூன்று அன்று தேவனுடைய ராஜ்யம் அவங்க சேர்ந்தாங்க. அவங்க இறந்துட்டாங்க. நம்மளும் வந்துட்டு இதே மாதிரி கடவுளின் அழைப்பு நமக்கு இருந்துச்சுன்னா நம்மளும் கேட்டு எல்லாருக்கும் உதவ தயாராக இருக்கணும். ஆமீன்.